புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பினில் வேண்டிக்கிறோம். ஆமேன். புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பினில் வேண்டிக்கிறோம். ஆமேன். புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் மரண நேரத்தில் வேண்டிக்கிறோம். ஆமேன். புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பினில் வேண்டிக்கிறோம். ஆமேன். புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை இறப்பினில் வேண்டிக்கிறோம். ஆமேன். புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை இறப்பினில் வேண்டிக்கிறோம். ஆமேன். புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை இறப்பினில் வேண்டிக்கிறோம். ஆமேன். புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை இறப்பினில் வேண்டிக்கிறோம். ஆமேன். புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை இறப்பினில் வேண்டிக்கிறோம். ஆமேன்.
புனித மரியாயின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை இறப்பினில் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கு மகன் தூய ஆவியாருக்கும் தொடக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்ன இருப்பதாக. ஆமேன். இயேசு முழுமுடி சூட்டப்பட்டு தியானிப்போமாக. விண்ணுலகாட்சி விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. அதில் மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசி பெற்றவரே, இயேசு ஆசி பெற்றவரே. அதில் மரியே வாழ்க, ஆண்டவருடனே, பெண்கள் இயேசு ஆசி பெற்றவரே. அதில் மரியே வாழ்க, ஆண்டவருடனே, பெண்கள் ஆசி பெற்றவரே, இயேசு ஆசி பெற்றவரே. அதில் மரியே வாழ்க, ஆண்டவருடனே, பெண்கள் ஆசி பெற்றவரே, இயேசு ஆசி பெற்றவரே. அதில் மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசி பெற்றவரே, இயேசு ஆசி பெற்றவரே. அதில் மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசி பெற்றவரே, இயேசு ஆசி பெற்றவரே. அதில் வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, ஆசி பெற்றவரே, இயேசு. அதில் மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, ஆசி பெற்றவரே, இயேசு ஆசி பெற்றவரே. அதில் மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசி பெற்றவரே, இயேசு ஆசி பெற்றவரே. அதில் மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசி இயேசு ஆசி பெற்றவரே. தந்தை வந்து யாவியாரும் ஆட்சி உண்டாவதாக. ஓ இயேசுவே, எங்கள் பாவங்களை மனிதர்களை காப்பாத் சகல இரக்கம் யாருக்கு தெரியுமோ குடிச்சதிலும் இயேசு சிலுவை சுமந்து கொண்டு போய் தியானிப்போமாக. எங்கள் அன்றாட இன்று எங்களுக்கு தாரும். மணி போல குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனை தீமைந்து விடுவித்திருமாம். புனித மரியின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை இறைப்பில் வேண்டிக்கிறோம். ஆமேன். புனித மரியின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை இறப்பில் வேண்டிக்கிறோம். ஆமென்.